பிரியமான தேவ ஜனமே, இந்த நாளிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மனிதனுக்கு பயம் எங்கு ஆரம்பித்தது என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். மத்தேயு பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்ன கனியை ஏவாள் புசித்து அதை ஆதாமுக்கு கொடுத்த போது அவனும் அதை புசித்தான். அவர்கள் கண்கள் திறக்கப்பட்ட போது தங்கள் நிர்வாணத்தை உணர்ந்து உடனடியாக அத்தி இலைகளை கொண்டு தங்களை மறைத்துக் கொண்டனர். பின்னர் பகலின் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற கர்த்தரின் சத்தத்தை கேட்டபோது அவர்கள் அவருடைய சமூகத்திலிருந்து தங்களை ஒளித்துக் கொண்டனர். ஆதாமே, எங்கே இருக்கிறாய் என்று தேவன் கேட்டபோது தான் பயந்து மறைந்து கொண்டதாக பதிலளித்தான். ஆதாம் மகா பரிசுத்தமான தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த பின்தான் மனிதனுக்குள் பயம் பிறந்தது. தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதின் நிமித்தம் ஆதாம் பாவம் செய்ததினால் தேவன் மீதான நமது விசுவாசத்தை சோதிக்க நம் ஆத்துமாவின் எதிரியானவன் பயத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறான். சத்துரு நம்மை செயலிழக்கச் செய்யும் பயத்தை விட நம்மை பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தும் தேவ பயத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒன்னு யோவான் நாலு பதினெட்டு, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனையுள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று கூறியிருக்கிறபடியால் தேவனின் மீதான நம் அன்பை நாம் பூரணமாக்கும் போது எல்லா பயமும் வெளியேற்றப்பட்டு நாம் அவரை போற்றி வணங்கி ஆராதிக்கலாம். மேலும் ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தில், பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் என வலியுறுத்தி கூறுகிறது. எனவே நாம் பாவத்திற்கும் சாத்தானுக்கும் இரையாகி விடாமல் தடுக்க தேவனுடைய வார்த்தை சொல்வது போல தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே விசுவாசமும் பயமும் ஒன்றுக்கொன்று எதிர்மறையானது. நாம் விசுவாசத்தில் வளர்ந்து பயத்தை முறியடிப்போமாக. ஆமேன்.